மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Vedanta Premium, Coimbatore's best retirement township starting from 65 lakhs.
மொத்த கட்சியும் காலி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் Seeman, சீமானுடைய வாய் சுத்தமான.
இருந்தார் கண்ணியமா. ப்ளீஸ்
நான் சொல்லல சார், அவர் சொன்ன வார்த்தை. நான் திருப்பி சொல்றேன், சுத்தமான சொன்ன ஆடியோனா உங்களுக்கு காட்டுறேன்.
சார்,
நீங்க வேணா Beep போட்டுங்க
எந்த மேடையிலையும் எந்த பொது இடத்துலயும் இப்படி பேசல
சார். அவர் பேசுன ஆடியோ இருக்கு சார், அவரை மறுக்க சொல்லுங்க. சொந்த கட்சியினுடைய பெண் நிர்வாகியை பிசுறுன்னாரு. இதை சொல்லலாமா? இது தப்பு இல்லையா? இப்ப Seeman பயன்படுத்திய வார்த்தைகளை மட்டும் நாங்க சொல்லிக்கிட்டே வர்றேன் வரிசையா சார். வெறும் Beep தான் போடுவீங்க. திடீர்னு திருவள்ளுவர் அவன் ஒரு பைத்தியார பையங்கிறார். என்னடா திருவள்ளுவரை பைத்தியக்காரங்கிறான், எதுக்கு சொன்னாரு?
சார். எதுக்கு சொன்னாருன்னு இருக்குல்ல.
வாங்க, கமான் வாங்க, இதான் விவாதம் வாங்க. கல் உண்ண கூடாதுட்டாரு, அதாவது சரக்கு அடிக்க கூடாதுட்டாரு. உங்களுக்கு சரக்கு வேண்டாம்னாரு, சைட் டிஷ் வேண்டாருங்கிற கோபம் திருவள்ளுவர் மீது. நீங்க திருவள்ளுவர் எங்க இருந்து எதுக்குறீங்க? சரக்கு வேண்டான்ட்டாரு, சைட் டிஷ் வேண்டான்ட்டாரு. இவன் ஒரு பைத்தியார பையன். தமிழர்கள் அத்துணை பேரும் கொண்டாடக்கூடிய குடும்பத்தை நீங்க கெட்ட வார்த்தை திட்டுறீங்க சார். உங்க அம்மா திட்டினா நீங்க பொறுப்பீங்களா? இல்ல உங்க அம்மா திட்டாங்க சார், பொறுக்க மாட்டாங்க.
யாரோட அம்மாவை யார் திட்டினாலுமே பொறுக்க கூடாது சார்.
ஏன் 3000 பேர் வெளியில வந்தாங்கன்னா இதுக்கு தான் வெளியில வந்தான்னு சொல்றேன். ஒரு நிர்வாகி ஃபோன் பண்ணி இவங்களோட கடுமையாக இந்த கட்சிக்கு நம்ம தொகுதிக்கு வேலை பார்த்தவங்க இருக்காங்க, நீங்க யாரை வேணாலும் போடுங்கங்கிறான். அவனை என்ன சொல்லி கெட்ட வார்த்தை சொல்லி திட்டா நாங்க சொல்லட்டுமா? Beep போடாம போட்டுருவீங்களா?
வளர்ந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் போறாங்க. நாம் தமிழர் கட்சியில இணைஞ்ச எவ்வளவோ பேர் போயிருக்காங்க. மக்கள் செல்வாக்கு அதிகரிச்சுட்டே இருக்கு.
அவர்
ஆனா இன்னைக்கு பெரியார பேசணும்னு திட்டமிட்டு 2000 3000 நிர்வாகிகளை தூக்குறீங்க.
திட்டமிட்டு தூக்கல சார்.
திராவிடத்தை அடிக்கிறோம். ஆனா திராவிடம் பெரியார முன்னாடி வச்சு periyar பணிகளை வச்சிருக்கு. அப்ப நம்ம periyar இருக்கிற முரண்பாடுகளை விமர்சனங்களை முன்வைப்போம்.
Seeman நீங்க விமர்சிக்கணும். Seeman வந்து கிடையமா நிப்பாட்டுவார். அடிக்கலாமா? தமிழ் தேசியம் என்ற தத்துவமே தப்புன்னு நான் பேசினா அது முரண் இல்ல சார்.
தமிழ் தேசியமும் ஒவ்வாததா இருந்துச்சுன்னா உங்களுக்கு விமர்சிக்கலாம்ல.
திராவிடம் என்ற இல்ல சார், இல்ல ஒவ்வாதது இல்லைங்கிறேன். தமிழ் தேசியம் ஒவ்வாதது அல்ல.
உங்களுக்கு ஏற்புடையதா இருக்கு, அதனால நீங்க Seeman ஐ மட்டும் விமர்சிக்கிறீங்க.
எஸ், இல்ல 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 இல்ல, அதான் கரெக்ட்.
Seeman உக்கு திராவிடம் ஒவ்வாததா இருக்கு, அதை விமர்சிக்கிறாரு.
பெரியாரை ஒழித்து கட்டுவேங்கிற, பெரியாரை ஒழித்து கட்ட வேண்டும் என்பது ஹெச் ராஜாவினுடைய திட்டம். RSS அடியாள் நீ.
இந்த இடத்துக்கு வந்துடுறீங்க, இந்த இடத்துக்கு வந்துடுறேன்.
ஆமா, அதான் சார். ஆகும் sir.
எனக்கு ஒரு எதிரி இருக்காரு, அவரு இவருக்கும் எதிரியா இருக்கிறதுக்காக நான் ஒரு நண்பர்னு எப்படி எடுத்துக்க முடியும்
Sir Prabha sir, sir Prabha sir, ஈழம் எந்த பிச்சைக்காரன் சார் ஈசிஆர்ல பங்களா கட்டியிருக்கான்? பங்களா 2.5 லட்ச ரூபா வாடகையில எந்த பிச்சைக்காரன் இருக்கான்? அதனால சொல்றேன்,
சார்? இப்படி ஒவ்வொரு தலைவருக்கும் நம்ம எடுக்க முடியும்ல.
எல்லா தலைவர்களும் எடுங்க சார், நான் பேசுறேன்.
எல்லாரும் எப்படி இருந்தாங்க, என்ன வருமானம், என்ன பண்றாங்க.
வாங்க பேசுவோம், கலைஞரை பத்தி பேசுவோம் சார்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 நிர்வாகிகள் திமுகல முதல்வர் ஸ்டாலின் தலைமையில இணைஞ்சிருந்தாங்க. நீங்களும் அந்த நிகழ்வுல பங்கேற்றதா சொல்லியிருந்தீங்க. மறுபுறம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகளை வாங்கி தான் திமுகவை வளர்க்க வேண்டிய ஒரு தேவை இருந்துட்டு இருக்குங்கிற ஒரு பார்வையும் Seeman முன்வைக்கிறார். உங்களுடைய பார்வை?
<laughs> இந்த கொசு போய் யானையை கடிச்சிட்டு யானை என்னை கண்டு பயந்து ஓடிடுச்சு, நான் கடிச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன காமெடி மாதிரி தான் இவர் Seeman சொல்றது இருக்கு. அவங்க 6 முறை ஆட்சியில் இருக்கிற கட்சி 7வது முறை ஆட்சிக்கு வரப்போகிற கட்சி. நம்ம இன்னும் ஒரு கவுன்சிலரை கூட ஜெயிக்க முடியல, ஒரு இடத்துல கூட டெபாசிட் கூட வாங்க முடியாத இடத்துல தான் சீமானும் நாம் தமிழர் கட்சி இருக்குது. அவர் காமெடின்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற சுற்றி இருக்கிற ஒரு 10 பேர் கைத்தட்டி சிரிப்பாங்க. அதை அதுக்கு என்ன சொல்றது, அப்படித்தான்.
அல்ல அப்படின்னு கொசுக்கிட்ட இருந்து ஏன் நம்ம பல சில கொசுகளை கூட்டணிக்கு வைக்கணும்? யானை இல்ல, கொசு நட்பு எதுக்கு தேவை?
யானை தான். எஸ், யானை எப்பொழுதும் கூட்டமாக தாங்க இருக்கும். யானைங்கிறது எப்பவுமே நல்லா தான் இருக்கும், கூட்டமாக தான் இருக்கும். அது பிரச்சனை இல்லை. நீ யாருங்கிறதானே, நீ கொசு உங்ககிட்ட இருந்து எடுத்துங்களே. மொத்த கட்சியும் காலி ஆயிடுச்சு. மொத்த நிர்வாகிகள் தூத்துக்குடி மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நிர்வாகிகள் எல்லாருமே எல்லா மாவட்டத்திலையும் கூண்டோடு காலியாகி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் Seeman, சீமானுடைய வாய். எல்லோரும் ஏமா நேற்று வந்து அங்கே பேசினவங்ககிட்ட கேட்டிங்கன்னா, நான் தனிப்பட்ட முறையிலையும் பேசினேன், எல்லாரும் என்னோட வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு அவங்க ஒவ்வொருத்தரும் சொன்னது அப்போ எனக்கெல்லாம் ஆக்சுவலி பல பேர் நன்றி சொன்னாங்க. என்ன உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்து எங்களுக்கு நாங்கள் வெளியில் வர்றதுக்கு அதெல்லாம் கூட ஒரு காரணம் அப்படிங்கிற அளவுக்கு பேசினாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, சீமானுடைய தொடர் முரண்பாடுகளின் மொத்த உருவம் அப்படின்னு ஒருத்தர் நீங்கள் பார்க்கணும், அது சீமானுங்க. முரண்பாடுகளின் மொத்த தொகுப்பு, மொத்த உருவம். அதில் விரக்தி அடைஞ்சு தான் எல்லாரும் வெளியில வர்றாங்க. அதை பற்றி Seeman சிந்திக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், நீங்கள் அவர் அரசியலை கையில் எடுத்து தான் அரசியலுக்கு வர்றாரு, அதுலேருந்து ஆரம்பிக்கிறார். சுத்தமான மயிருன்னார்.
சார் கண்ணியமா ப்ளீஸ்.
நான் சொல்லலை சார், அவர் சொன்ன வார்த்தை. நான் இந்த வார்த்தையை கூட சொல்லியிருக்க மாட்டேன். மயிர் நீப்பின் வாளா கவரிமான்னு திருக்குறள்ல இருக்குது, அதனால சொல்றேன்.
இல்ல எதை எதை எந்த நேரத்துக்கு எப்படி பயன்படுத்துறோங்கிறத பொறுத்து இல்ல.
ரைட். இப்ப பாருங்க, சொன்னோன்னு உங்களுக்கு பதட்டம் வருது இல்ல, கூட இருக்க கட்சிக்காரனுக்கு உனக்கு வரலையே.
இல்ல சார் கொஞ்சம்
நான் திருப்பி சொல்றேன், பதட்டமான மயிர்னு சொன்ன ஆடியோனா உங்களுக்கு காட்டுறேன்,
சார். இல்ல சார், எந்த மேடையிலையும் எந்த பொது இடத்துலயும் இப்படி பேசல.
நீங்க வேணா Beep போட்டுங்க சார். அவர் பேசின ஆடியோ இருக்கு சார், அவரை மறுக்க சொல்லுங்க, மறுக்க சொல்லுங்க அவரை. அவர் பேசின ஆடியோ சார் இருக்குது. சொந்த கட்சியினுடைய பெண் நிர்வாகியை பிசுறுன்னாரு. இதை சொல்லலாமா? இது தப்பு இல்லையா? இது சொல்லாமா? இது உங்க கண்ணிய குறைவான வார்த்தையா? இப்ப Seeman பயன்படுத்திய வார்த்தைகளை மட்டும் நாங்க சொல்லிக்கிட்டே வர்றேன் வரிசையா.
வேணாம் சார்.
இல்ல பாத்தீங்களா பதட்டம் வருது இல்ல சார்?
இல்ல சார், நீங்க பதட்டம் இல்ல.
வெறும் Beep தான் போடுவீங்க பாருங்க, உங்களுக்கு பதட்டம் வருது சார்.
இல்ல சார், ஒவ்வொரு வட்டார வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல
நான் என்ன சொல்றேன், வட்டார எது பூனா சூனா கூனா வட்டார வழக்கா? எது வட்டார வழக்கு? நான் அந்த வட்டார வழக்குல உங்களை கூப்பிட்டா விட்டுருவீங்களா? அந்த வட்டார வழக்குல சீமானை கூப்பிடட்டுமா? எது வட்டார வழக்கு சார்?
சார் எந்த இடத்துல பேசுறோம், எதை
நான் ஒரு நிமிஷம் இருங்க. சரி சார், விட்டுருங்க.
அன்பார்லிமெண்ட்ரி வேர்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, பார்லிமெண்ட்டுக்கு வெளியே பேசுவாங்க, அதுக்காக பார்லிமெண்ட்ல ஏத்துக்க மாட்டாங்கல்ல.
பைத்திய சார், சார் நான் கரெக்டு, நான் அதைத்தான் கரெக்ட், you are right.
அந்த மாதிரி ஒரு சபை ஒரு மேடை இருக்குல்ல.
அப்படி அதனால இப்படி ஒரு ஆளோட இனிமேலையும் இருக்க முடியாதுன்னு எல்லாரும் வெளியில வர்றாங்க, பாக்குறாங்க, என்னடா இவரு புலிகள்னாரு புலிகள்னாரு, திடீர்னு பார்த்தா மொத்தமான மயிருங்கிறாரு, சொந்த கட்சி நிர்வாகிய பிசுறுங்கிறாரு, ஐயய்ய அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே திடீர்னு திருவள்ளுவர் அவன் ஒரு பைத்தியார பையங்கிறாரு.
சுத்தி இருக்கவங்களாம் ஷாக்காரான், என்னடா திருவள்ளுவரை பைத்தியக்காரங்கிறான், எதுக்கு சொன்னாரு?
சார் எதுக்கு சொன்னாருன்னு இருக்குல்ல,
வாங்க, கமான் வாங்க, இதான் விவாதம், வாங்க. சூப்பர் சார், வாங்க சார், எதுக்கு சொன்னாரு சார் சொல்லுங்க, எதுக்கு சொன்னாரு?
புலால் உண்ணாமை மாதிரியான விஷயத்த
அப்புறம் இன்னொன்னு முக்கியமானதை மறைக்கிறீங்களே, ஏன் மறைக்கிறீங்க? நீங்க ஏன் சீமானுக்கு வக்காலத்து வாங்குறீங்க? முக்கியமான விஷயம் புலால் உண்ணாமை தாண்டி இன்னொன்னு சொன்னாரு, காப்பாற்ற ட்ரை பண்ணாங்க, அது சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்?
கல்லுண்ணாமை இல்ல, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லும் போது ஒரு சார் எல்லாமே உடன்படணும், எல்லாத்தையும் உடன்படணும்னு ஏதாவது இருக்கா என்ன?
சார் சார் நான் மதுவுக்கு சார் இன்னைக்கு மது சார் கிடையாது இல்ல, கரெக்ட், வெல் அண்ட் குட், வரவேற்கிறேன், சல்யூட்.
ஏதோ ஒரு சில விஷயத்துல உடன்பாடு இல்லாம இருக்கலாம், அதுக்கு ஏதோ ஒரு.
இப்போ periyar முரண்பட்டார் திருக்குறளை. எந்த இடத்துல முரண்பட்டாரு? அவர் சொர்க்கம் நரகம்னு எழுதி வச்சிருக்குது, கடவுளை பத்திலாம் எழுதி வச்சிருக்குது, பெண்களை பற்றி இருக்கக்கூடிய சில திருக்குறளை எனக்கு முரண்பாடுன்னு அவர் திருக்குறளை முரண்பட்டார். திருக்குறளையே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் periyar.
ஆனா அதுக்காக என்னவா சொன்னார்?
இருங்க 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 இருங்க.
திருக்குறளை என்னன்னு சொன்னார்?
அதுக்கப்புறம் அதே periyar தான் திருக்குறள் மாநாடு நடத்தினார், அதே periyar தான் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தார், அதே periyar தான் திருக்குறளை தெரு தெருவா வீதி வீதியா கொண்டு போய் சேர்த்தாரு. ஆனா நீங்க திருக்குறளை எங்க முரண்படுறீங்க? கல் உண்ணக்கூடாதுட்டாரு, அதாவது சரக்கு அடிக்க கூடாதுட்டாரு. அன்னைக்கு தேதிக்கு அதான சரக்கு மது சார், அன்னைக்கு ஒயின்னு கிடையாது சார், அன்னைக்கு தேதிக்கு அதான் மது, மது அது. அதனாலதான் இப்ப யாரு வேணா வள்ளுவர் வேண்டான்னாரு, ரைட்.
போதைக்கான பொருள்
அவர் சரக்கும் வேண்டான்ட்டாரு, சைடிஷும் வேண்டான்ட்டாரு திருவள்ளுவர். உங்களுக்கு சரக்கு வேண்டான்னாரு, சைடிஷும் வேண்டாருங்கிற கோபம் திருவள்ளுவர் மீது. நீங்க திருவள்ளுவர் எங்க இருந்து எதுக்குறீங்க? சரக்கு வேண்டான்ட்டாரு, சைடிஷும் வேண்டான்ட்டாரு, இவன் ஒரு பைத்தியார பையன். நீங்க
சார். ஒரு கடவுளையே சில நேரங்கள்ல கெட்ட வார்த்தையிலயோ இல்ல வாடா போடானோ பேசுவாங்க. அதாவது ஒரு அன்பின் மிகுதியில, பக்தர்களே கூட அன்பின் மிகுதியில பேசுறது.
யார் பேசுவா? நான் அதே அன்பின் மீதிலே பேசி சீமான பேசட்டுமா? நீங்க ஒளிபரப்புவீங்களா?
சார் திருவள்ளுவரை திட்டல, அது ஒரு இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு சின்ன இது அப்படிங்கிற ஒரு
இந்த மாதிரியான வார்த்தைகளை periyar பயன்படுத்தியதானே இன்ன வரைக்கும் நீங்க எடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி, உங்க சொந்த கட்சி பெண் நிர்வாகியை விட்டுருங்க சார். நான் என்ன கேட்குறேன், நீங்க இன்னைக்கு வீரத்தமிழர் முன்னணி, நீங்க ஆன்மீகம், நீங்க ஓகே. ஒரு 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 கேள்வி வருது, இந்த போலி சாமியார்கள்லாம் இப்படி இருக்காங்களே அப்படின்னு. நீங்க என்ன பேசுறீங்க? போலி சாமியார்களை பத்தி கொந்தளிக்கும்ல, ச்சே என்னடா இது, இந்த வள்ளலார் வாழ்ந்த மண்ணில், ஐயா வைகுண்டர் அவதரித்த மண்ணில், சுவாமி விவேகானந்தர் வாழ்ந்த மண்ணில், ரமணர் வாழ்ந்த மண்ணில் இந்த போலி சாமியார்களை நான் தோல் உரிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு Seeman பேசியிருந்தாருன்னா இந்த 3000 பேர் வெளியில வந்திருக்க மாட்டாங்க, சீமானோட இருந்திருப்பாங்க. Seeman கவலை என்னவா இருக்கு தெரியுமா? அவன் காசு பணம் சேர்த்ததெல்லாம் கூட பிரச்சனைடா, சுத்தி வெள்ளக்கார ஃபிகரா வச்சிருக்கான்டா, அதை நினைச்சா தாண்டா கடுப்பா இருக்கு, என்ன ஃபிகர் எல்லாம். இப்ப சுத்தி இருக்கிற 3000 பேர் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அவங்கள கூப்பிடுவாங்க, இவன் தான் உன் தலைவனா, இவன் தானா, இவனை தான் நீ தலைவன் சுத்திக்கிட்டு இருக்கியா, இது ஒரு கட்சி, இனிமேல் இந்த கட்சியில எல்லாம் சேராத. அவங்க அப்பா அம்மா கண்டிப்பாங்களா இல்லையா? அக்கா தங்கைகள் கண்டிப்பார்களா இல்லையா? இவன் ஒரு ஆளுன்னு இவன் முன்னாடி சுத்திட்டு இருக்கான்னு கேட்பாங்களா இல்லையா? அப்படி கேட்டதுடைய விளைவு இன்னைக்கு 3000 பேர் வெளில வந்துட்டாங்க. அவங்க பாக்குறாங்க, என்ன பாக்குறாங்கன்னா சுத்தி நின்று, நீங்க ஒண்ணும் இல்லை சார், ஒரு நிமிடம் நின்று திரும்பி சீமான திரும்பி பாருங்க, பொட்டாமான விமர்சித்தது, சொந்த கட்சி பெண் நிர்வாகி விமர்சித்தது, திருவள்ளுவரை திட்டினது. எந்த பெரியாரினுடைய கைத்தடி தான் கையில் துப்பாக்கியாக மாறியிருக்கிறது என்று சொன்னாரோ அந்த பெரியாரை இன்னைக்கு நிராகரிக்கிறது மட்டுமல்ல, பெரியாரே ஒண்ணு இல்லை நான் உடைப்பேன்னு சொல்றது. எந்த விஜயை என் தம்பின்னு சொல்ல, முதல்ல என்ன சொன்னாரு? ரஜினிகாந்தையும் கமலஹாசன் அடிக்கிற அடியில எவனுக்கும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஆசை வரக்கூடாது, விஜயையும் சேர்த்தா அப்படின்னு செய்தியாளர் கேட்கறாங்க. ஆமா விஜயையும் சேர்த்துனார். அப்புறம் அதே விஜயை என் தம்பி, என் தம்பி அரசியலுக்கு வரட்டும் அப்படின்னாரு. ஒரே மாசத்துல என்னை நல்லா கவனிங்க, இந்த வார்த்தை சீமானுடைய வார்த்தை, வீடியோ இருக்கு, ஆடியோ கூட இல்லை, வீடியோ இருக்கு. என்னை எதிர்த்தாலும் நான் விஜயை ஆதரிப்பேன்னாரு. என்னை எதிர்த்தாலும், விஜய் உங்களை எதிர்க்கவே இல்லையே, விஜய் உங்களை பத்தி பேசவே இல்லையே, ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? விஜயை ஓய்க்காம விட மாட்டேன். நீங்க தானே பேசுனீங்க, விஜயை நான் ஒழித்து கட்டுவேன், விஜய் யாருன்னு பார்த்துருவோம். அப்போ விஜயை பாராட்டுறீங்க, அப்புறம் விஜயை திட்டுறீங்க, ரஜினிகாந்தை கழுவி கழுவி ஊத்துறீங்க, இப்ப ரஜினிகாந்தை பாராட்டிட்டீங்க. நீங்க எவ்வளவு முரண்கள் பாருங்க.
எந்த விஷயத்துக்கு திட்டினாரு, எந்த விஷயத்துக்கு பாராட்டுறாரு, எல்லாமே சேர்த்து.
சாமியே இல்லை சார், எதுக்கு வேணா எல்லா எது வேணாலும் இருக்கட்டும் சார், நீங்க எவ்வளவு வேணாலும் பாருங்க. இப்ப விஜயை நீங்க திட்டுறீங்க, ரைட்டா? பெரியாரை திட்டிட்டீங்க, சொந்த கட்சி நிர்வாகிகளை திட்டிட்டீங்க, திருவள்ளுவரை திட்டிட்டீங்க, இப்ப பொட்டமான திட்டிட்டீங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழர்கள் அத்துணை பேரும் கொண்டாடக்கூடிய குடும்பத்தை நீங்க கெட்ட வார்த்தையில திட்டுறீங்க. நீங்க சொல்லுங்க அந்த வார்த்தை, என்ன அதிர்ச்சி ஆகுறீங்க? திட்டினாரா இல்லையா? அந்த வார்த்தையை வெளியில சொல்லுங்க. Beep போடாம அவர் சொன்ன வார்த்தையை நீங்க கலாத்தால போட்டுருவீங்களா? அப்ப இப்ப எங்க பிரச்சனை வருது? அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் அவரே ஒரு பேட்டியில சொல்றாரு. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் என் தம்பிங்கிறாரு. யார? கார்த்திக் மனோகரனை என் தம்பிங்கிறாரு. 2 நாள்ல கார்த்திக் மனோகரனை டேஷ் போட்டு ஒரு பையான்னு கெட்ட வார்த்தையில திட்டுறாரு. யாரை கொச்சப்படுத்துறீங்க? யாரை கொச்சப்படுத்து? உங்க சொந்த கட்சி நிர்வாகி தான் சொன்னான், எழுதினாரு ட்விட்டர்ல. என்ன எழுதினாரு? அண்ணா Seeman அண்ணா, அவர் எழுதுறாரு, Seeman அண்ணா நீங்கள் என்ன வேண்டுமானாலும் திட்டுங்கள். சொந்த கட்சி நிர்வாகி எழுதுனது ட்விட்டர்ல. என் அம்மாவை திட்டுவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? எங்க அம்மாவை நீங்க கேவலமா திட்டுறீங்க. ஏன் ஒருத்தர் வெளில சார் உங்க அம்மாவை திட்டினா நீங்க பொறுப்பீங்களா?
சரி, யாரோட அம்மாவை திட்டினாலும், யாரோட அம்மாவை யார் திட்டினாலுமே பொறுக்க கூடாது சார்.
1 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு Galatta ல உங்க அம்மாவை திட்டுறாங்க சார், பொறுக்க மாட்டாங்க. ஏன் 3000 பேர் வெளியில வந்தாங்கன்னா இதுக்கு தான் வெளியில வந்தான்னு சொல்றேன். நீங்க சொந்த கட்சி நிர்வாகி ஒவ்வொருத்தரையும் கதை கேட்டீங்கன்னா, இப்ப திருநெல்வேலியிலேருந்து வெளியில வந்தவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? திருநெல்வேலியிலேருந்து வெளியில வந்தவங்க, திருநெல்வேலியிலேருந்து வெளியில வர்றவங்க, நாங்க தான் இந்த கட்சிக்கு அவ்வளவு செலவழிச்சோம், உயிரை கொடுத்து வளர்த்தோம்னு அந்த நிர்வாகிகள் சொல்றாங்க. இருக்க தான் இருந்து இல்லை எந்திரிச்சு வெளில போடாங்கிறான். எதுக்கு? ஒரு கலந்து ஆலோசனை கூட்டம். கலந்து ஆலோசனை கூட்டம்னா என்ன சார்? கலந்து ஆலோசிப்பது தானே. இதுல கலந்து ஆலோசிப்பும் போது ஒரு கட்சி நிர்வாகி கருத்து சொல்ல எந்திரிச்சா, டேய் நீ வெளில போடா, அவனை கெட்ட வார்த்தையில திட்டுறது. ஒரு நிர்வாகி ஃபோன் பண்ணி, அண்ணே எங்க தொகுதியில இந்த வேட்பாளரை போடாதீங்கண்ணே, இவங்களுக்கு எங்க தொகுதிக்கும் தொடர்பு இல்லைண்ணே, இவங்களை விட கடுமையாக இந்த கட்சிக்கு நம்ம தொகுதிக்கு வேலை பார்த்தவங்க இருக்காங்கண்ணே, நீங்க யாரை வேணாலும் போடுங்கண்ணேங்கிறான். நீங்க என்ன சொல்லணும்? தம்பி அப்படிலாம் இல்லைப்பா, சரி நம்ம வேட்பாளர் அறிவிச்சிட்டோம், அடுத்த முறை உன் கருத்தை கவனத்தில் எடுத்துக்கிறேன், இந்த முறை நீ தலைமையினுடைய உத்தரவுக்கு நீ கட்டுப்படு, ஒரு கட்டுக்கோப்பாக நம்ம வேலை செய்வோம் தம்பி, இதானே பேசணும். அவனை என்ன சொல்லி கெட்ட வார்த்தை சொல்லி திட்டா நாங்கள் சொல்லட்டுமா? Beep போடாமல் போட்டுருவீங்களா?
யாரு சொந்த எவன் சார் சுயமரியாதை இழந்துட்டு நிற்பான்? அப்ப எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்க? ரைட்டு,
ஆனா சார் வளர்ந்துகிட்டே இருக்கிற கட்சி சார் அது, வளர்ந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் போறாங்க. நாம் தமிழர் கட்சியில இணைஞ்ச எவ்வளவோ பேர் போயிருக்காங்க. ஆனா மக்கள் செல்வாக்க பெற்றுக்கிட்டே இருக்கு.
அவர்
மக்கள் செல்வாக்கு அதிகரிச்சுட்டே இருக்கு.
சொல்றதை வச்சே சொல்லட்டுமா? அவர் சொன்ன உதாரணத்தை சொல்லட்டுமா? வெற்றி பெறுவதல்ல முக்கியம், வெற்றியாளனா என்று பார்க்காத, சரியானதாக இருக்கிறதா? அவர் சொன்னது மேடையில். பாஜக தொடர் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் விமர்சிக்காம இருக்கேனா? பாஜகவை நான் ஏன் விமர்சிக்கிறேன்? பாஜக எனக்கு வாக்கிய ஆரம்பிச்சேன்டையா? சொத்து தகராறா? மணிப்பூர் கலவரத்தின் மீது பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதிலிருந்து விமர்சிக்கிறேன். குஜராத் கலவரத்தில் பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதிலிருந்து விமர்சிக்கிறேன். இந்திய எல்லைக்குள் சீன ராணுவம் ஊடுருவி கிராமங்களை கட்டியிருக்கிறான் அப்படிங்கிறதுலேருந்து விமர்சிக்கிறேன். இந்திய பொருளாதாரத்தை பாஜக என்னவாக்கி இருக்குங்கிறதுலேருந்து விமர்சிக்கிறேன். தொடர்ந்து பெண்களை வட இந்தியாவில் நீங்கள் எவ்வளவு கொடூரமாக தாக்குதலுக்குள்ளாக்கிறீர்கள் என்பதிலிருந்து விமர்சிக்கிறேன். என்னுடைய கேள்வியெல்லாம் பாஜகவை எதை நோக்கி அப்ப ஜெயிக்கிறாங்கிறதுக்காக அக்செப்ட் பண்ணிட்டு இருந்துருவீங்களா? வெற்றி பெற்றது எல்லாம் சரி அப்படின்னு சொன்னா நீங்க திமுக விமர்சிக்க கூடாது, நாம் தமிழர் விட்டுருவீங்களா? நாளையிலிருந்து திமுக தானே வெற்றி பெறுது, தொடர்ந்து 10 தேர்தல்களை வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ வெற்றி தோல்வி அல்ல, வளர்ச்சி அல்ல. அதுதான் சொல்றேன் சீமானுடைய வளர்ச்சி. நான் இன்னைக்கு டேட் போட்டு நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. 2026 தேர்தலில் சீமானுடைய வளர்ச்சி சரிவை நோக்கி போகுதா இல்லையா நீங்க பாருங்க. பாஜக பேக்கப் பண்ணி பாஜகவோடு கூட்டணி அமைத்து கடும் பொருட்செலவை செய்து அவர்கள் தங்கள் வாக்கு சதவீதத்தை உயர்த்த திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த வாக்கு சதவீதம் எங்கிருந்து எடுக்க திட்டமிட்டிருக்கிறார்கள்? கபலீகரம் செய்ய அஇஅதிமுகவிடம் வந்து அந்த வாக்குகளை கபலீகரம் செய்ய, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை கபலீகரம் செய்ய முடிவெடுத்திருக்கிறார்கள். இதுல எடப்பாடி பழனிசாமி உஷாரா இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி கவனமாக இருந்து தன் வாக்குகளை தக்க வைத்துக் கொண்டால் சீமானுடைய வாக்கு சதவீதம் பெருமளவு சரிவை சந்திக்கும். நீங்க வெறும் ஓட் பர்சன்டேஜ் வச்சு அப்படி பேச முடியாது. நீங்க தமிழ் சமூகத்துக்கு இதுவரைக்கும் செய்த நன்மைகள் என்ன அப்படிங்கிறது இருக்குல்ல.
இப்ப பெரியார பேச ஆரம்பிச்சுட்ட உடனே உடனே
பெரியாரை பேசுறதுக்கு முன்னாடி நான் விமர்சிச்சேன்.
விமர்சிச்சோம்.
பெரியாரை பேசியதால் இன்னும் அதிகமா விமர்சிக்கிறோம்.
சிலர் சிலரா வந்தாங்க, வெளியேறினாங்க சில கட்சிகளுக்கு.
ஆமா ஆமா,
ஆனா இன்னைக்கு பெரியார பேசணும்னு திட்டமிட்டு 2000 3000 நிர்வாகிகளை தூக்குறீங்க.
திட்டமிட்டு தூக்கல சார். யாரையும் போய் தூக்கலாம் முடியாது, யாரையும் தூக்கலாம் முடியாது. அவர்களுக்கு சுய அறிவு இல்லையா? அவர்களுக்கு சிந்திக்கும் ஆற்றல் இல்லையா? அவன் சிந்திக்கிறான், அவன் தெளிவா இருக்கிறான். இவர் ஆபத்தானவர். நான் இப்படி கேட்கிறேன், நீங்களே இப்ப நானே இப்ப பேசுறேன். இப்ப இவ்வளவு நேரம் Seeman திடீர்னு நான் சீமானை பாராட்டி பேச ஆரம்பிச்சா நீங்க என்ன ஆவீங்க? என்னடா வந்து இவ்வளவு நேரம் சீமானை கழுவி ஊத்திட்டு இருந்தாரு, திடீர்னு பாராட்டி பேசுறாரு, அதிர்ச்சி ஆவீங்களா இல்லையா? ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திருப்பி சீமானை இது விமர்சிக்கிறேன், நீங்க என்ன ஆவீங்க? என்னடா இருந்தாலும் மாத்தி மாத்தி பேசுறாரு, யோசிப்பீங்களா இல்லையா?
ஏ சார், ஆனா இப்ப இல்ல
இந்த சொந்த கட்சி இருங்க ஒரு நிமிஷம். நான் என்ன கட்சி நிர்வாகி என்ன பாக்குறாரு? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பெரியாரை பாராட்டி பேசுறாரு சார். 2008க்கு பிறகு எனக்கு அறிவு வந்துட்டுங்கிறார்.
அறிவு வந்துட்டுல. அன்னையோட நீ என்ன செஞ்சிருக்கணும்? அன்னையில இருந்தே நீ என்ன செஞ்சிருக்கணும்? periyar விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கணும்ல. நீ என்ன பண்ண? 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எதுக்கு பெரியாருக்கு நீ வந்து வீர வணக்கம் செலுத்தின, வால்போஸ்ட் ஓட்டின, சூரட்டி ஓட்டின?
அதான் சார், இப்ப நீங்க ஒரு விஷயத்துல சீமானுடைய ஒரு கொள்கை, ஒரு பேச்சு சார்ந்து முரண்படுறீங்க, எதிர்க்கிறீங்க.
ஒரு விஷயத்துல இல்ல, சீமானோட மொத்தமா முரண்படுறேன்.
இல்ல உதாரணத்துக்கு சோ அதுக்கு நீங்க விமர்சிக்கிறீங்க, திட்டுறீங்க, எதிர்க்கிறீங்க.
ம் ம் ம்
அடுத்து இன்னொரு விஷயத்துல Seeman பேசுறது சரின்னு உங்களுக்கு படுது. அரிட்டாப்பட்டியில எஸ் கொண்டே வரக்கூடாதுன்னு சொல்றாரு, ஆமா அது சரிதான் அப்படின்னு அந்த இடத்துல பாராட்டுறீங்க.
இல்ல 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 அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
இன்னொரு இடத்துல அப்படிதானே ஒரு ஒரு விஷயம் சார்ந்து ஸ்டாண்ட் மாறும்ல.
நோ நோ நோ, இல்ல இல்ல சார், அப்படி பார்த்தா விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தணும்னு பாஜக கூட தான் சொல்லும். பொது பிரச்சனை எவன் தான் சார் இங்க வந்து விலைவாசியை உயர்த்துவோம் இப்படிலாம் எவனும் எந்த கட்சியும் பேசாது. அதுக்காக எந்த கட்சி இப்படிலாம் ஆதரிக்க முடியாது. நான் பேசுறது அடிப்படை கொள்கை என்ன நல்லா புரிஞ்சுங்க. கொள்கைகளின் மீது நின்று ஆதரிப்பது, திட்டங்களில் எது
ஒருவேளை இப்ப தோணி இருக்கும்ல, இவ்வளவு நாள் திராவிடத்தை திமுக எதிர்த்தோம், திமுக திராவிடத்தின் பின்னாடி நின்று அல்லது திராவிடத்தை கேடயமா பயன்படுச்சுது, திராவிடத்தை அடிக்கிறோம், ஆனா திராவிடம் பெரியாரை முன்னாடி வச்சு periyar பணிகளை வச்சிருக்கு. அப்ப நம்ம periyar இருக்கிற முரண்பாடுகளை விமர்சனங்களை முன்வைப்போம், இதுதான் அடிப்படையா இருக்கு, அதையும் அழிப்போம்ன்ற இடத்துக்கு Seeman வந்திருக்கலாம் இல்லையா?
ரைட், அப்படியே கரெக்டு தானே? கரெக்ட் தானே? இதை வந்திருக்கலாம் இல்லையா?
வந்திருக்கலாம் இல்லையா?
அப்படின்னு நாங்கள் ஒரு இடத்துக்கு வருவோமா? சீமானை நாங்கள் விமர்சிக்கிறோம். Seeman வந்து கிடையமா நிப்பாட்டுறாரு, அடிக்கலாமா? Seeman தமிழ் தேசியத்தை கிடையமா நிப்பாட்டுறாரு, தமிழ் தேசியமே இப்படித்தான் அப்படின்னு அடிக்கலாமா? ஒத்துப்பீங்களா? அது சரியான அணுகுமுறையா? சரியான அணுகுமுறையா அது? நான் விமர்சிக்கணும்னா யாரை விமர்சிக்கணும்? சீமானை தானே விமர்சிக்கணும். தமிழ் தேசியம் என்ற தத்துவமே தப்புன்னு நான் பேசினா அது முரண். அதான் சொல்றேன், நீங்க விமர்சிப்பதாக இருந்தால் திமுக ஆட்சியினுடைய போதாமைகளை விமர்சிங்க, திமுக ஆட்சியுடைய நிர்வாகத்தை விமர்சிங்க. சார் திமுக சார் நிர்வாகம் இல்ல சார், நிர்வாகம் வேறு இல்ல சார், திராவிடம் என்ற இல்ல சார், இல்ல ஒவ்வாதது இல்லைங்கிறேன்.
திராவிடமும் ஒவ்வாததா இருந்துச்சுன்னா அதை விமர்சிக்கலாம்ல, தமிழ் தேசியமும் ஒவ்வாததா இருந்துச்சுன்னா உங்களுக்கு விமர்சிக்கலாம்ல,
தமிழ் தேசியம் ஒவ்வாதது அல்ல.
உங்களுக்கு ஏற்புடையதா இருக்கு, அதனால நீங்க சீமானை மட்டும் விமர்சிக்கிறீங்க.
எஸ், இல்ல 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 இல்ல, அதான் கிடையாது.
சீமானுக்கு திராவிடம் ஒவ்வாததா இருக்கு, அதை விமர்சிக்கிறாரு.
அதுதான் விஷயம். தமிழர்களுக்கு எதிரி யார்? சிங்கள பேரினவாதம், ரைட்டா? திராவிடத்துக்கு எதிரி யார்? ஆரியம், பார்ப்பனியம். திராவிடத்தினுடைய எதிரி ஆரியமும் பார்ப்பனியமும். நான் திருப்பி சொன்ன மனிதர்கள் இல்ல, சித்தாந்தம்.
கூட்டணி வச்சுக்கிறீங்க ரகசியமா தமிழர்களுக்கு எதிரான ஒரு விமர்சனம் ஆரியர்களுடைய அல்லது பார்ப்பனியத்தோடைய.
யாரோட கூட்டணி, யாரோட கூட்டணி வச்சோன்னு சொல்லுங்க. எப்ப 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 1967 தேர்தலில் ராஜாஜியோடு வைத்த கூட்டணியை இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாத Seeman சுட்டி காட்டுறாரு. நான் என்ன கேட்கிறேன், 1967 ராஜாஜியோடு திமுக கூட்டணியில் இருந்தது என்று விமர்சிக்க, நான் அதை பேசினதுக்கு அப்புறம் அதை விட்டுட்டாரு. நான் அதை கேட்ட ஆரம்பிச்சோன்னு விட்டாரு. அந்த கூட்டணியில தான் சார் நாம் தமிழர் கட்சி இருந்துச்சு அன்னைக்கு. அன்றைய நாம் தமிழர் கட்சி மரியாதைக்குரிய ஐயா சீப்பா ஆதித்தனார் இருந்தார். தமிழர் கழகம் இருந்துச்சு. யாரு? மபொசி யாரவா இருந்தார் தமிழர் கழகம். நீங்க நான் என்ன சொல்றேன், மபொசி அந்த கூட்டணியில இருந்தார், ஐயா சீப்பா ஆதித்தனார் அந்த கூட்டணியில இருந்தார். அப்ப அவங்களும் ஆரியத்துக்கு துணை போனார்கள் என்று சொல்ல வருகிறாரா?
அல்லது அவர்கள் திராவிடத்திற்கு துணை போனார்கள் என்ற குற்றச்சாட்டை வச்சா நீங்க ஒத்துப்பீங்களா? வாழ்ந்த காலத்தில் எல்லா தலைவர்களுக்கும் முரண்பாடு இருந்திருக்கு தேவேந்திரன். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் முரண்கள் இருந்துச்சா இல்லையா? இன்னைக்கு அதை எடுத்து பேசுவீங்களா? Seeman பேசுவாரா? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கும் தேசப்பிதா மகாத்மா காந்திக்கும் ஏராளமான முரண்கள் இருந்துச்சு. இன்னைக்கு அதை வச்சுட்டு ரெண்டு பேரும் எதிர் எதிரியா நிறுத்தி அடிப்பீர்களா? அல்லது ஒரு கையில் காந்தியையும் ஒரு கையில் அம்பேத்கரையும் பிடித்து நான் RSS எதிர்க்கணுமா?
இல்ல அதுக்காக ரைட் சார், அதுக்காக அந்த அந்த முரண் என்ன, இது எப்படி உருவாச்சுன்னே பேசக்கூடாதா?
ஒண்ணுமே இல்ல முரணே இல்லைங்கிற. நீ முரணை பேசினா பரவாயில்ல, நீ என்ன பேசுற? பெரியாரை ஒழிச்சு கட்டுவேங்கிற. பெரியாரை ஒழித்து கட்ட வேண்டும் என்பது ஹெச் ராஜாவினுடைய திட்டம். பெரியாரை ஒழித்து கட்ட வேண்டும் என்பது RSS ஓட திட்டம். RSS அடியாள் நீ. RSS உனக்கு வந்து கொடுத்த பணத்துக்கு நீ பேசுறேங்கிற.
இந்த இடத்துக்கு வந்துடுறீங்க, இந்த இடத்துக்கு வந்துடுறேன் சார்.
ஆமா, அதான் சார். அதான் sir sir Prabha sir sir Prabha sir, போற ஒருத்தன் ஒழிச்சே ஆகணும், ஈழத்தை ஒழிச்சே ஆகணும், ஒழிச்சே ஆகணும்னு ஒருத்தன் நினைச்சான்னா அவன் சிங்கள பேரினவாதத்தின் ஆதரவாளன்.
எனக்கு ஒரு எதிரி இருக்காரு, அவரு இவருக்கும் எதிரியா இருக்கிறதுக்காக நான் ஒரு நண்பர்னு எப்படி எடுத்துக்க முடியும்?
ரைட்டா? சிம்பிள் தானே. நீங்க நீங்க கூட முரண்படலாம், தப்பு இல்ல. தனி
ரெண்டையுமே எதிர்க்கிற ஆள் இருக்க முடியாதா சார்?
ஈழத்தே எதிர்ப்பேன்.
ரெண்டையுமே எதிர்க்கிற ஆள் இருக்க முடியாதா?
ரெண்டைன்னா எதை?
சிங்கள பேரினவாதம், தமிழீழ போராட்ட குழு, எதை ரெண்டையுமே எதிர்க்கிற ஆள் இருக்க முடியாதா?
தனி தனி எஸ், ரொம்ப கவனமா வரேன், ரொம்ப கவனமா வரேன்.
ரெண்டுமே இவங்க வேணாம், இலங்கை தீவே எனக்கு பிடிக்கலன்னு.
தனியுமே வேண்டான்னு ஒருத்தன் சொன்னான்னா
அதான் சார், அதுக்கு உடன்பாடு இல்லை. இலங்கைன்ற இறையாண்மைக்கும் உடன்படாத எதிராக நிக்கிற ஆட்கள் இல்லையா?
ரெண்டு நீங்க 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 அதை எப்ப பேசுறீங்க, எந்த தருணத்துல பேசுறீங்க அப்படிங்கறதுல இருக்கு.
கடந்த கால வரலாற்றுகள்ல ரெண்டுமே எதிரில் நிக்கின.
நீங்க எப்ப எந்த தருணத்துல பேசிட்டீங்க? இந்தியா முழுவதும் பாசிச பாஜக தன்னுடைய கரங்களை விரித்து கொண்டே வரக்கூடிய நிலையில நான் தான் சொல்றேன். இதை இவ்வளவு முக்கிய முக்கிய பேசுற Seeman, university grant commission bill வந்திருக்குல்ல, நம்ம பிள்ளைகளுடைய கல்வி கனவு பறிபோக போகுது, அதை பத்தி என்ன ஆர்ப்பாட்டம் நடத்தினார், என்ன பேசினார்? அது விவாத பொருளா இருக்குதா சார்? இந்த 10 வருஷத்துல தமிழ்நாட்டில் எது சார் பேசு பொருளா இருந்திருக்கணும்? சார்ந்து வரேன் சார், எது பேசு பொருளா இருந்திருக்கணும் இந்த 10 ஆண்டுகள்ல? நீங்க தனி தமிழ் ஈழம் அமைவதற்கு ஐநாவில் ஒரு ஐநா முன்னிலையில ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதை பற்றி இங்கே விவாதங்கள் எழுந்திருக்கணும். ஈழத்தில் நடைபெற்றது இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலைக்கு காரணமான ராஜபக்சே தண்டிக்கப்பட வேண்டும் சர்வதேச நீதிமன்றத்தில் ஐநாவில் என்பதை பற்றிய கருத்தரங்கங்கள், விவாதங்கள், பொதுவெளி போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அறவழி போராட்டங்கள், இதில் இந்திய அரசு இலங்கை இனப்படுகொலைக்கு ஆதரவாக போய்விடக்கூடாது என்ற அழுத்தங்கள், இதெல்லாம் இங்கு விவாத பொருளாக இருக்கணும். தமிழர்களினுடைய அகதிகள் முகாம் இன்னும் எவ்வாறு மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதை பற்றி பேசியிருக்க வேண்டும். போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மறுவாழ்வு அமைக்கப்பட்டு விட்டதா அந்த தமிழர்களுக்கு என்பதை பற்றி பேசப்பட்டிருக்கணும். இது ஏதாவது இந்த 10 ஆண்டுகள்ல பேசப்பட்டிருக்கா? இல்ல. ஏன் Seeman இந்த பிரச்சனைகளை எதையும் பேச விடாம மடைமாற்றி எல்லா பிரச்சனைக்கும் காரணம் திராவிடம்னு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டார். இதுக்கு பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு நேரம் சரியா இருக்குது. இந்திய ஒன்றியத்தை நோக்கி கேள்வி கேட்க முடியல, சிங்கள பேரினவாதத்தை நோக்கி கேள்வி கேட்க முடியல. இந்த 10 ஆண்டுகளை யார் சார் பேசினா? சிங்கள பேரினவாதத்தை பற்றி விவாதம் இருந்திருக்காங்க.
அதிகார குவியல் இந்திய அரசு டெல்லியில் அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறது. அது காங்கிரஸா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும், அதை பத்தி பேச்சு வந்துச்சா? இது எதை பத்தியும் பேச்சு வராம மடை மாற்றுவதற்கு திட்டமிட்டு RSS பெரும் பணத்தை கொடுத்திருக்கிறது. அதை வச்சு நீங்க பேசுறீங்க. தமிழர்களுக்காக கோவை ராமகிருஷ்ணன் இழந்தார், கொளத்தூர்மணி இழந்தார், வைகோ இழந்தார், வேல்முருகன் இழந்தார், எண்ணில் அடங்காதவர்கள் திமுக திக எல்லாரும் இழந்திருக்காங்க. ஏன் இந்திரா காந்தி தொடக்கத்தில் அவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க. காங்கிரஸ்காரர்கள் இழந்திருக்கிறார்கள் தெரியுமா? கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் இழந்திருக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டில் போனீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தமிழர்களுக்காக அவர்கள் செய்த தியாகமும் இழப்பும் இருக்கும். Seeman தமிழர்களுக்காக செஞ்சது என்னது? சொத்தை இழந்தியா? ஒரு சென்ட் இலத்தை கொடுத்திருப்பியா? ஒரு 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்திருப்பியா? இல்ல. தமிழர்களால் பெரும் சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரே நபர் Seeman. 2009க்கு பிறகு 2009 வரைக்கும் இவங்க எல்லாரும் அள்ளி அள்ளி கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சாங்க. போர் முடிந்த பிறகு இவர்களெல்லாம் உடைந்து போய் அழுது கொண்டிருக்கிறார்கள். போருக்கு பிறகும் இவர்கள் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு. ஆனா போருக்கு பிறகு 2008 Seeman யார்? என்ன கார்ல வந்தார்? என்ன வாழ்க்கை வாழ்ந்தார்? இன்னைக்கு சீமானுடைய சொத்து மதிப்பு என்ன? இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இந்த தமிழர்களுடைய அவங்க இளவு வீட்டுல இருந்து நீ சம்பாதிச்ச அவ்வளவு.
இல்ல சார், மக்கள்கிட்ட வாங்குறாங்க சார். நான் இப்பவும் நான் வந்து நண்பர்கள்ட்ட இவங்கள்ட்ட உதவி வாங்கி தான் வாழ்றேன்னு அவரே ஓப்பனா டிக்ளேர் பண்றாரு.
யாரு? ஓ சார், பிச்சை எடுக்கிற எந்த பிச்சைக்காரன் சார் ஈசிஆர்ல பங்களா கட்டியிருக்கான்? பங்களா 2.5 லட்ச ரூபா வாடகையில எந்த பிச்சைக்காரன் இருக்கான்? அவர் தன்னை பிச்சைக்காரன்னு கிட்டாரு.
ஏன் ரொம்ப
நான் சொல்லல சார், அவர் சொன்ன வார்த்தை சார். நான் பிச்சை எடுத்தா வாழ்றேன்னு சொன்னதுனால, நீங்க சொன்னதுனால சொல்றேன். சாரி, நான் அப்படி பேசல.
இல்ல சார்.
அவர் தன்னை சொன்னாரு, நான் பிச்சைக்காரன் பிச்சை எடுத்து வாழ்றேன்னு சொன்னதுனால சொல்றேன்.
சார் இப்படி ஒவ்வொரு தலைவருக்கும் நம்ம எடுக்க முடியும்ல.
எல்லா தலைவர்களும் எடுங்க சார், நான் பேசுறேன்.
எல்லாரும் எப்படி இருந்தாங்க, என்ன வருமானம், என்ன பண்றாங்க?
வாங்க பேசுவோம், கலைஞரை பத்தி பேசுவோம் சார், நான் பேசுறேன், பேசுவோமா? 1948 செல்வி ஜெயலலிதா அம்மையார் பிறந்தார். 1947 முதல் படத்திற்கு வசனம் எழுதி சம்பாதிச்சிட்டார். அவர் எம்எல்ஏ ஆனது எப்போ? 1957. அவர் எம்எல்ஏ ஆவதற்கு முன்பாகவே கோபாலபுரத்தில் சொந்த வீடு வாங்கிட்டார், கார் வாங்கிட்டார் 1955. 1952 பராசக்தி திரைப்படம் வருகிறது. 1952 பராசக்தி திரைப்படம் வருகின்ற பொழுது அவர் பெற்ற ஊதியம் இன்றைக்கு மதிப்பில் பல லட்சம். ஜெயலலிதா சின்ன குழந்தையா இருக்கும்போது அவர் எம்எல்ஏ, ஜெயலலிதா சிறுமியாக இருக்கின்ற பொழுது அவர் எம்எல்ஏ, ஜெயலலிதா சிறுமியாக இருக்கின்ற பொழுது அவர் அமைச்சராகிவிட்டார், பொதுப்பணித்துறை அமைச்சர் 67. 65 ஜெயலலிதா வறுமையின் காரணமாக திரைப்படத்துறைக்கு நடிக்க வருகிறார். 60 Seeman பிறந்த ஆண்டு எப்ப? அதுக்கு முன்பாகவே கலைஞருடைய சொத்து என்ன? எத்தனை நாள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துவீங்க? ஒரு லிமிட் இருக்கு, ஒரு வரையறை இருக்கு. நான் என்ன சொல்றேன், திருப்பி சொல்றேன், நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். என்னுடைய கோபம் வேற ஒன்றுமல்ல. என்னுடைய கோபம் என்பது திமுக ஆட்சியினுடைய நிர்வாக ரீதியிலான போதாமைகளை, சிக்கல்களை Seeman கேள்வி எழுப்பட்டும்.
எதிர்கட்சியாக திமுகவுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தட்டும், அதுல எல்லாம் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. அதை செய்யுங்கன்னு தான் எல்லாரையும் நாங்க கேட்கிறோம். அதிமுக வாங்க, திமுக நாம் தமிழர் வாங்க, எல்லாரும் போராடுங்க, பொது பிரச்சனையில நில்லுங்க. ஆனால் திமுக அரசினுடைய நிர்வாக ரீதியிலான சிக்கல்களை காட்டி அப்பாவி இளைஞர்களை ஏமாற்றி இந்த சித்தாந்தத்தையே அழிக்க நினைப்பது, திராவிடம் என்ற சித்தாந்தமே தவறு என்று சொல்ல நினைப்பது, அதற்கு அரணாக நிற்கக்கூடிய பெரியாரை உடைக்க நினைப்பது ஆரியத்திற்கு செய்யக்கூடிய அடியால் வேலை. இது தமிழ் சமூகத்துக்கு செய்யக்கூடிய துரோகம்.
ஈரோடு கிழக்குல இது எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக எதிரொலிக்கும். ஈரோடு கிழக்குல பாருங்க, அவருக்கு காலம் வந்து அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துச்சு. யாருக்கு? Seeman கொடுத்துருச்சு. என்னன்னா எல்லாரும் விலகிட்டாங்க, யாரும் போட்டியிடலை. அப்ப போட்டியிடாத போது ஆபியஸ்லி நீங்க என்ன செய்வீங்க சார்? ரெண்டே பேர் தான் சார் ஓட்டப்பந்தயத்தை ஓடுறான். அப்ப திமுகவுக்கு முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு யாருக்கு கிடைக்கும்? நீங்க ரெண்டு பேர் தான் போட்டியிலே ஓடுறீங்க. இப்ப பார்த்தீர்களா, நான் ரெண்டாவது இடத்துக்கு வந்து டேம்பர் எடுத்தது. போட்டியிலே நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்க.
கடந்த ஈரோடு கிழக்குல எவ்வளவு ஓட்டு வாங்கினாரு, இப்ப எவ்வளவு வாங்க போறாரு, இப்ப எவ்வளவு வாங்க போறாருன்றது இருக்குல்ல.
11,000 சொச்சம் ஓட்டு வாங்கினார் சார், 10,500 ஓட்டு. நீங்க ஆபீஸ்ல யாரும் இல்லை, களத்துல யாரும் இல்லை, அதனால கண்டிப்பாக கூட வாய்ப்பு இருக்குது, கூடுதலான வாய்ப்பு இருக்குதுன்னா அதெல்லாம் குறை மதிப்பீடு. சில திமுக வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் கணிசமாக இருக்கிறார்கள் இல்லையா? அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை, ஆப்ஷனே இல்லை. நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப நீங்க என்னவா செய்வீங்க? ஸோ வாய்ப்பே இல்லைங்கும் போது ஓரளவுக்கு வாக்குகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா இதை வச்சுக்கிட்டு நீங்க என்ன செய்ய முடியாது, அப்படி முடிவு பண்ண முடியாதுல்ல. இந்த வாக்குகளை வச்சுட்டு முடிவு பண்ண முடியாது, யாரையுமே முடிவு பண்ண முடியாது. ஸோ நீங்க ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் திமுகவிற்கு வைப்பு தொகையை இழந்துச்சு. ஆனா அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வரலையா? 10 தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றி பெறலையா? அடிப்படை கட்டமைப்பு திமுகவுக்கு இருக்கிறது. அதனால ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வச்சுக்கிட்டு நீங்க என்ன செய்ய முடியாது. இந்த இடைத்தேர்தலில் எனக்கு என்ன வருத்தம்னா விஜயின் மீது வருத்தம். விஜய் அவர்கள் இந்த தேர்தலை என்ன செஞ்சிருக்கணும்? களம் இறங்கி இருந்தால் விஜய் ஒருவேளை இரண்டாம் இடத்துக்கு வந்திருப்பார், Seeman மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருப்பார். வரலாறு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை விஜய்க்கு கொடுத்துச்சு. அவர் அதை தவற விட்டுட்டாருன்னு தான் எனக்கு தோணுது.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Vedanta Premium, Coimbatore's best retirement township starting from 65 lakhs.